Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்ட்டான ஒரு நியூஸோட வந்திருக்குங்க. ஆக்சுவலாக இந்த நியூஸ் போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தவிர்த்தலான்னு தான் பார்த்தேன். ஆனால் ஹேட்டர்ஸ்லாம் கொஞ்சம் ஓவராக பண்ணியிருந்தாங்க ட்விட்டரில். சரி, அவங்க கதறட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ போடுறேன். என்னென்னா, ரஜினி சார் இன்று பட்டினப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு முன்னாள் அமைச்சருடைய வீட்டுக்கு அவர் போயிருந்தார். அந்த ஃபோட்டோஸ் சில மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களில் வந்து ஒளிபரப்பியிருந்தாங்க. நிறைய மீடியாக்கள் அதை வந்து புறக்கணிச்சிட்டாங்க. அந்த நியூஸு டோட்டலாக அவாய்ட் பண்ணிட்டாங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது, அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் எஸ்பி வேலுமணி அவர்களுடைய வீட்டுக்கு தான் ரஜினி சார் இன்னைக்கு போயிருக்காரு. உடனே எல்லாம் என்ன நினச்சிட்டாங்கன்னா, ஏதோ அரசியல் சம்மந்தமாக ஏதோ பேச போகிறாங்க, ஏதோ பெருசாக நடக்க போகுது, பாஜகவையும் அதிமுகவையும் ஒருங்கிணைக்கிறதுல ரஜினி சார் தீவிரமாக இறங்கி வேலை செஞ்சிருக்காரு, அதை பற்றி தான் அவர் பேச போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களாவே ஹேட்டர்ஸ்லாம் வந்து இவங்களாவே வந்து இவர் வந்து ஒரு சங்கி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவங்களாவே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களில் ஒன்று ரெண்டு மீடியாக்களில் இந்த நியூஸே வெளியில் வந்தது. என்னன்னா, வேலுமணி அவர்களுடைய மகனுக்கு சமீபத்தில் கல்யாணம் நடந்திருக்கு. அந்த கல்யாணத்துக்கு ரஜினி சாரால் போக முடியல. அவர் வந்து நமக்கே தெரியும், ஜெயிலர் செகண்ட் பார்ட்டோட ஷூட்டிங்கில் கேரளாவில் பிஸியாக இருந்துட்டார். அதனால் அந்த தம்பதியர்களுக்கு, அதாவது புதுசாக கல்யாணம் அந்த ஜோடிக்கு அவருடைய மகன் மருமகளை போயிட்டு நேரில் போயிட்டு அவங்க வீட்டுக்கு போயிட்டு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு வந்திருக்காரு. இதுதான் நியூஸு. அவங்களுக்கு பாபா புகைப்படத்தை அவர் வந்து ஒரு பரிசாக வந்து கொடுத்துருக்காரு. ஸோ அதுக்கப்புறமேட்டு அவங்க வந்து ஃபேமிலியாக உட்காந்து பேசிட்டு வந்திருக்காங்க. அங்கே மேபி ஏதாவது கொஞ்சம் அரசியல் பொருட்களாக கொஞ்சம் அரசியலை பற்றி அவங்க பேசியிருக்கலாம், அது நமக்கு தெரியாது. ஆனால் அவர் போனதுக்கான நோக்கம் அந்த இளம் ஜோடிகளுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறது, அந்த விஷயம் சொல்கிறதுக்காக தான் அவர் போயிருக்காரு. உடனே இங்கே இருக்கக்கூடிய சில மீடியாக்கள் ஹேட்டர்ஸ்லாம் ஒன்று கதற ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நான் என்ன சொல்கிறேன், தலைவர் வந்து அரசியலுக்கு வரலன்னு சொல்லிட்டாரு. அவர் வந்து யாராவது ஒரு பெரிய விஐபி இல்லை ஒரு அரசியல் தலைவர்களை பார்த்தாலே இவங்க ஏன் கதறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.